நான் இப்போது என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த இன்றைக்கி கேசல் போனோம் இல்லையா, அதோட விலாகை வந்து ஃபஸ்ட்டு போட போகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீ அதை சீக்கிரம் போடு, அதை சீக்கிரம் போடுன்னாங்க. சரி ஓகே, நம்ம அதை போடுவோம். ஹைக் வந்து மறுநாள் போடுவோம். ஹலோ, நைட்டு நல்லா தூங்கி முடிச்சுட்டு இப்போ அப்படியே கிளம்பிட்டேன். ஸோ இதுக்கு அடுத்து வந்து இன்னொரு இந்த பக்கம் போனால் இன்னொரு டவுன் ஒன்று இருக்குது, சினாயா அப்படின்ட்டு. ஸோ அந்த டவுனில் வந்து Peleș Castle அப்படின்ட்டு ஒரு கேசல் இருக்குது. கேசல்னால் என்னன்னு சொல்லலாம், அரண்மனை. அரண்மனை பேலஸு. கேசலுக்கு என்ன சொல்லுவாங்க? சரி, அரண்மனை மாதிரி இந்த ஊர் அரண்மனைன்னு வச்சுப்போமே. ஸோ அது வந்து இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஊர் செமையாக இருக்குது ஆக்சுவலி. பார்த்தீங்கன்னா சுற்றி மலை, இந்த பக்கம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மலை, சுற்றி மலை, நடுவில் வந்து ஒரு ஊர். நம்ம ஊர் கொடைக்கானல் மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஸோ அதனால் வந்து இந்த ஏரியாவெல்லாம் என்னால் ஹாஸ்டலே கண்டுபிடிக்க முடியல. இங்கே வந்து வெறும் ஹோட்டல்ஸ் தான் இருந்துச்சு. ஹோட்டல்ஸ் வந்து மினிமம் வந்து பர் நைட்டுக்கு வந்து 3000 ருபீஸ். யூரோப்பியன் ஸ்டாண்டர்டில் கம்மி தான், பட் ஸ்டில் நம்ம ஊர் காசுக்கு அதிகம் தான். 3000 ரூபா ஒரு நைட்டுக்கு. நம்மளுக்கு இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஹாஸ்டல் இருக்குமான்னு தேடி தேடி பார்த்தேன், கிடைக்கல. அதுக்கப்புறமா ஒரு இன்ப அதிர்ச்சி. என் கூட வேலை செய்கிற ஒருத்தர் வந்து இந்த ஊருக்காரர். அவர் என்ன சொன்னார், என் வீடு சும்மா தான் இருக்குது, நீ அங்கே போ, நீ அங்கே போயிட்டு அதை யூஸ் பண்ணிக்க வந்துட்டார். நானும் நல்ல மனுஷனாக இருக்கிறாரு, தங்கமான மனுஷன் அப்படின்ட்டு சரின்ட்டு வந்து அவர் வீட்டில் போய் தங்கிட்டு இப்போது கிளம்பிட்டேன். பார்த்தீங்களா அழகாக குழந்தைய பின்னாடி ஒரு சேரில் உட்கார வச்சுட்டு ஃபேமிலி. சரி அப்படியே போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ட்ரெயின் தான் எடுக்கணும். ட்ரெயினை இருக்கான்னு பார்த்துட்டு கண்டினியூ பண்ணலாம். இந்த ஊரில் பில்டிங்ஸ் எல்லாமே அழகாக கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஸ்னோவி ஏரியான்றதுனால இந்த சருகலாக இருக்கிற கூரை தான் போடுவாங்க. ஏன்னா இல்லைனா ஸ்னோ வந்து மேலே அப்படியே டெபாசிட் ஆயிரும். ஸோ எல்லாமே அப்படி தான் இருக்குது. இங்கே போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று இருந்தது, அங்கே இருக்குது, காமிக்கிறேன். ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ போயிட்டு டிக்கெட் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதான். என்ன ஹாரி பாட்டர் வீடு மாதிரி இருக்குது. இதான் ஒராசு புஸ்தனி பிரிமார்ச்சா அப்படின்னா ஏதோ கவர்மெண்ட் பில்டிங்.
ரூகி. ஸோ இங்கே இந்த மாதிரி குவாட் பைக்ஸ் நிறைய வச்சு ஜாலியாக ரைட் போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து போலீஸ் ஸ்டேஷன். இதுதான் ரயில்வே ஸ்டேஷனு. ட்ரெயின் போதா? இங்கே ஏதோ ஒரு மோனமெண்ட் இருக்குது. ஃபோர்டு ரேப்டர் தானே? ஆமாம். இது வந்து வேர்ல்டு வார் 1ல் இறந்த வீரர்களுக்காக. ஒரு கை இல்லாமல் எதையோ தூக்கி அடிக்கிறாரு. அருமை. சினாயா வந்தாச்சு. ஸோ இதுதான் வந்த ட்ரெயின். மொத்தமாக 1 3 4 இன்ஜினோட சேர்த்து 5 பெட்டி தான் இருக்குது. பரவாயில்ல, இந்த ட்ரெயின் கொஞ்சம் பெருசாக தான். இதை ட்ரெயின்னு சொல்லலாம். நேற்று வந்தது ஒரு கொஞ்சம் பெரிய பஸ்ஸு, அவ்வளோதான். இங்கே ப்ரைவேட் ட்ரெயின்ஸ் வந்து நிறைய ஓடுது, சரியா? இது வந்து இந்த சிஎஃப்ஆர் வந்து ரொமேனியன் ட்ரெயின் நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து இது கொஞ்சம் ரேட்டு கம்மி. ப்ரைவேட் ட்ரெயின்ஸ் வச்ச இருக்குது. ஸோ அதில் வந்து ஸ்டாண்டிங்கில் கூட டிக்கெட்டு விற்கிறானுங்க. ஒரு இன்ப அதிர்ச்சி என்ன அப்படின்னா, இந்த பேலேஸ் கேஸ்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் பண்ணும் போல். ஏன்டா இவ்வளோ நாய் கத்துது? நான் வந்து சரி அங்கே போய் எடுத்துக்கலாம் டிக்கெட்டு அப்படின்ட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது இவங்க பேட்ச் பேட்சாக தான் விடுவாங்க போல், 2 மணி நேரத்துக்கு ஒரு பேட்ச் அப்படின்ட்டு. ஸோ அதனால் எல்லாமே சோல்ட் அவுட். அதுக்கு பக்கத்தில் Peleșor Castle அப்படின்னு இன்னொரு கேசல் ஒன்று இருந்தது. சரின்ட்டு பார்த்தேன், அது அவைலபிளாக தான் இருந்தது. மக்கள் அங்கே போகிறதில்ல போல் நிறைய. ஸோ அதனால் இப்போ நாம் அங்கே தான் போகிறோம். ஏண்டா டே, நேற்று தான்டா ஏற விட்டீங்க, இன்றைக்கும் ஏற விட்றீங்களாடா? இதுவும் மலைக்கு மேலே தான் இருக்குது போல. எப்படியும் இன்றைக்கி ஃபுல்லாக இங்கே தான் சுற்றணும். ஸோ பார்ப்போம். இது என்னது? கேசல் மாதிரி தெரியல, மேபி மானஸ்ட்ரி இருக்கலாம். இல்லைங்க, ஹோட்டல். ஹோட்டல் கரைமான். ஏ, எத்தனை ஹோட்டல்ரா வச்சுருப்பீங்க? இங்கே ஹோட்டல் கரைமான், அப்புறம் வந்து ஓகே கரைமான் வந்து ஏதோ பிளேஸா? பார்ப்போம், இதை பற்றி படிப்போம்.
ஹோட்டலே வந்து மாளிகை மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அழகாக ஸ்டெப்ஸ் போட்டு வச்சுருக்கானுங்க. ஆனால் ஸ்டீப்பாக ஏறுது. இந்தாடே நேற்று மலை ஏறினதுலேயே கால்லாம் வலிக்குது. இதில் இப்போ ஏற வைக்கிறானுங்களே. இது வந்து இருக்க மோனஸ்ட்ரி ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்க போல். வரும்போது பார்ப்போம் இதை. சரி, கொஞ்சம் வேகமாக நடக்கணும், ஏன்னா இன்னும் 15 நிமிஷத்தில் அந்த கேசலுக்கு வந்து போய் இருக்கணும். ஸோ அங்கே போய் ரெக்கார்ட் பண்ணுறேன். வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு போட்டு இருக்கானுங்க. இருந்தாலும் சும்மா தெரியாமல் எடுப்போம். தெரியாமல் எடுக்கலாம் பார்த்தா செக்யூரிட்டி சுற்றிக்கிட்டே இருக்கிறாரு. எல்லாருக்கும் ஒவ்வொரு ரூம் கொடுத்துருக்குறாங்க. இவங்க யார்? பிரின்சஸ் எலிசபெத் தெரியுதா? பிரின்சஸ் எலிசபெத். இது யார்? Prince Nicole or Princess Nicole, I don't know. அது பையன் பேரா பொண்ணு பேரானே தெரில. சொலோனோல் பென்த்ரோ மெக் டெஜூன் அப்படின்னா தெரில. இது டீ ரூம் போல். இது வந்து ஃப்ரான்சிஸ்னு ஒருத்தரோட ரூம் போல். ஒவ்வொரு ஆளோட ரூமுமே ஒரு 3 BHK சைஸில் இருக்குது. அங்கே இருக்கார் ஃப்ரான்சிஸு. ஃப்ரான்சிஸோட இன்னொரு ரூம். இது வந்து சும்மா டைனிங் ஹால் மாதிரி இருக்குது. இது வந்து குழந்தைங்க, ஒரு குழந்தையோட ரூமு. பொம்மை, யானை. ஓகே, இதெல்லாம் ஆஃப் லிமிட்ஸ் போல். இந்த பக்கம் உள்ளே போகக்கூடாது. இது வந்து ஓகே, பிக்சர்ஸ்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இது யார்? விக்டோரியா மெலிச்சா அப்படின்றவங்களோட ரூம் போல். பிங்க் கலரில் இருக்குது, அவங்களோட ஃபேவரட் போல். நைஸ். இந்த மாதிரி சின்ன சின்ன ரூம் தான் அங்கங்கே இருக்குது. மற்றபடி இவர் அறை வேறு லெவலில் இருக்குது. ஐயா அப்பா, Thank you. இந்த ரூம் செம்ம அழகாக இருக்குது. இங்கே ஒரு பெட்டு, மேலே சாண்ட்லியர், இங்கே ஒரு வேஸு, நிறைய பெயிண்டிங்ஸ் இருக்குது. ஸோ இந்த பிரின்சஸ் மரியா வந்து பிரின்சஸ் மரியாவுக்கும் ஃபெர்டினாண்டுக்கும் கட்டின கேசல் தான் இது. ஸோ அதனால் இதோட இன்டீரியர்ஸ் எல்லாத்தையும் அவங்க தான் வந்து இது இங்கே இருக்கணும், இது இப்படி இருக்கணும் அப்படின்ட்டு பார்த்து பார்த்து டிசைன் பண்ணாங்களாம். கேரல் அண்ட் நிக்கோல் அவங்களோட ரூம் போல். பட் ஆனால் என்ன ரூம் தெரியல. படிக்கட்டெலாம் இறங்க முடியல, ஏற முடியல, கால் அந்த வலி வலிக்குது. ஆமாம், 2 மாடி தான் அலோடு போல். ஹாய். ஸோ இந்த வழி தான் வெளில வந்தோம். இப்போ அந்த வழியில் வெளில போகணும் போல். ஓகே. ஆவா, படிக்கட்டே செம்ம அழகாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. சூப்பராக ஏரியா. இது வந்து சாப்பிட்ற டைனிங் ஏரியா. அவ்வளோ பெருசு. எஸ். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ரெனோவேட் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதனால் வந்து பாதி இதுக்கு வந்து அனுமதி இல்லை அப்படின்ட்டு போட்டு இருந்துச்சு. மற்றபடி ஸோ இந்த கேசில் வந்து நான் சொன்ன மாதிரி ஃபெர்டினாண்டுக்கும் அந்த மரியா அவங்களும் வாழறதுக்காக கட்டினது. சரியா? ஸோ ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் இவங்க வந்து ரொமேனியா வந்து ஒட்டோமன் எம்பையர் கீழே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட 1870கள்லன்னு நினைக்கிறேன் ஓட்டோமன் எம்பையர் கிட்டேருந்து வந்து இவங்க இண்டிபெண்டன்ஸ் வாங்கியிருக்காங்க. வாங்கி அதுக்கப்புறம் வந்தவர் தான் வந்து king Carol one. So king Carol one வந்து அதாவது வந்து இண்டிபெண்டன்ஸ் வாங்கினதுக்கப்புறம் இந்த சம்மர் டைமில் வந்து இங்கே ஸ்டே பண்ணுறதுக்காக இங்கே வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ ஹெக்டேர் ஆச்சு, எத்தனையோ ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ், 5 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ்னு நினைக்கிறேன். அந்த அவ்வளோ இடத்த வந்து இங்கே காசு கொடுத்து வாங்கி அதில் வந்து அந்த பேலஸ் கேசல் கட்டியிருக்காரு. ஃபெர்டினாண்ட் வந்து கிங் கேரலோட நெஃப்யூனா மருமகன்ன்ற மருமகன்னா எப்படி அக்காவோட பையன் இல்லை தம்பி பையன் அப்படி யாருன்னா இருப்பாங்களா இருக்கும். ஸோ அவருக்காக வந்து இதை கட்டியிருக்காரு. அப்புறம் லேட்டர் வந்து ஃபெர்டினாண்ட் வந்து கிங் கேரலோட I think டாட்டரையோ இல்லை யாரையோ ஆமாம், டாட்டரை தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. கல்யாணம் பண்ணி ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு பையன் பிறந்தது வந்து கிங் கேரல் 2. அதுக்கப்புறம் அவருக்கு பிறந்த பையன் வந்து கிங் மைக்கேல். ஸோ யா, இந்த மாதிரி கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருந்துச்சு இவங்களோட ஹிஸ்ட்ரி. திடீர்னு இவன் அவனை நாடு கடத்துறான், அவன் இவனை நாடு கடத்துறான், ஒரே ஃபன்னாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் பார்ட்டி வந்து இதை ஓவர்டேக் பண்ணி அதுக்கப்புறமா வந்து கம்யூனிசம் வந்து இங்கே விழுந்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து இதோட சொத்துரிமையை வந்து இவங்களுக்கே கொடுத்துருக்காரு. கடைசியாக இருந்த அந்த மைக்கேல், கிங் மைக்கேலுக்கே கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து அதுக்கடுத்து வந்து இப்போ அவங்களோட சங்கதிகளுக்கு வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கவர்மெண்ட் வந்து இதை ஓன் பண்ணி பப்ளிக்கை இந்த மியூசியம் மாதிரி மாற்றிட்டாங்க. ஸோ பப்ளிக்கு அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்து இதில் வர இதுக்காக வந்து அவங்க வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து அந்த ஃபேமிலிக்கு வந்து தரணும். இதுதான் கதை. இப்போ வந்து நம்ம அந்த Peleșor Castle போவோம். உள்ளே போக முடியாது. ஸோ அதனால் வெளியே பார்ப்போம். வெளில பார்த்தா தான் அழகாக இருக்குது, உள்ளே பார்த்தா சும்மா வீடு மாதிரி தான் இருக்குது, வேறு ஒன்றும் பெருசாலாம் இல்லை.